ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவிருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம்பத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபு. தேவானாம் ச ரிஷீணாம் ச குரும் காஞ்சன சந்நிபம் புத்திபோதம் திரிலோகேஷம் தம் நமாமி பிருகஸ்பதி. UTV நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கங்கள். எல்லோருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். குரு பெயர்ச்சி 2024 முதல் 2025 இந்த வருகின்ற புது வருடத்திலே நடக்கக்கூடிய ஒரே கிரகத்தினுடைய பெயர்ச்சினா குரு மட்டுமே இந்த வருடத்தில் மாறக்கூடியவராக இருக்கிறார். மற்ற கிரகங்களுடைய பெயர்ச்சி இந்த வருடத்தில் இல்லை. ஸோ ஓவரால் இந்த குரு பெயர்ச்சியை பார்க்க போனோம்னா பொருளாதார செக்டார் நல்லா இருக்க போகுது, வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லா இருக்க போகுது, கல்வி மற்றும் தகவல் தொழில்நுட்பம், இந்த மூன்று விஷயங்களை குரு தன் பார்வையால் வளர்ச்சி அடைய செய்ய போகிறார். கடகம் மேசராசிக்கு அப்புறமாக நல்லதா பலன் இருக்குன்னா கடகராசிக்கு நல்லா இருக்கு. லாபம், முயற்சி, தெய்வ அனுகூலம் எல்லாமே இருக்கக்கூடிய காலமாக இருக்கு. ஏன்னா 11இல் 10இல் பார்ப்பனன் பதவி பறிபோகும்மா. 10ல் குரு இத்தனை ஒரு வருஷமா, அப்போ வேலையில் பெரிய இஷ்யூஸ் இருந்துகிட்டே இருந்திருக்கும். ஒரு நிம்மதியற்ற தன்மை, என்னடாது அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கும். வேலையில் கிடைக்க வேண்டிய முன்னேற்றம் கிடைக்கல, அல்லது வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை சரியாக அமையலை, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நமக்கு மண்டைக்குள்ளே ஓடுற விஷயமா இருக்கும். அப்போது லாபமாக 9, 11 உங்கள் தந்தை வழி லாபம், பெரிய நம்மளுடைய கல்வி சார்ந்த விஷயங்கள் லாபம், கடன் கூட லாபமாக மாறக்கூடிய விஷயமாக இருக்குங்க. கடன் தீரக்கூடிய காலமாக கடக லக்னம் கடக ராசியில் பிறந்திருக்கீங்கன்னா கடன்களை க்ளோஸ் பண்ணிடலாம். ஓகே, ஏதாவது பண்ணி இந்த கடன்லாம் தீர்த்துடலாங்கிற முடிவுக்கு போகிறது, கடன் தீரக்கூடிய காலமாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு இருக்கும். உபாசனைகள் செய்வது, ஏதாவது நான் உபாசனை பண்ணுறேன், தெய்வ அனுகூலத்தை பெருக்கிக் கொள்கிறேன், தியானம் யோகா கற்றுக்கிறேன், இந்த மாதிரியான விஷயத்தை நோக்கி போவோம். கடகராசி கடக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஜோதிடம், மாந்திரீகம் இதெல்லாம் சார்ந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் ஏற்படும். மறைத்து வைத்த காதல், போட்டு வைத்த காதல் திட்டம் ஓகே கண்மணிங்கிற மாதிரி மறைத்து வச்சிட்டு இருக்கக்கூடிய காதல் கைகூடக்கூடிய, காதல் கைகூடி வரக்கூடிய காலமாக இந்த கடகராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி இருக்குது. கடன் நிவர்த்தி உண்டு. அப்பாவால் இருக்கக்கூடிய விஷயங்கள் லாபமாக இருக்கும். மீடியா எடுக்கிற முயற்சிகள் வெற்றி. மீடியா துறையில் இருக்கிறப்போ அது சக்ஸஸ் ஆகும். அப்போ நம்மளுடைய தகவல் தொடர்பு நல்லா இருக்கும். இளைய சகோதர உறவு மேம்படும். ஒரு தைரியமற்று இருந்தேன், இது பண்ணலாமா அதை பண்ணலாமா வேண்டாமான்னு ஒரு கன்ஃபியூஷன்லேயே போயிட்டு இருந்தேன்னா இப்போ எல்லாத்துலேயும் அடிச்சு பார்த்துருவோண்ட ஒரு கை அப்படின்னு இறங்கக்கூடிய காலமாக இருக்குது. சிறப்பு தைரியம் அப்படிங்கிறது, தைரிய வீரியங்கள் மேம்படக்கூடிய காலமாக இருக்குது. தர்ம காரியங்களில் ஈடுபடுதல் அப்படிங்கிறது நல்லா இருக்குது. கல்யாணம் நடந்தேறும். திருமணம் 100% கடகலக்னம் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் தோஷங்கள் நீங்கி, அந்த ஆதகம் தோஷம் சார் ராகு கேது இருக்குன்னு சொல்லிட்டாங்க, செவ்வாய் இருக்குன்னு சொல்லிட்டாங்க, 7ல் செவ்வான்னு சொன்னாங்கன்னு இத்தனையும் சொல்கிறீங்க இல்லையா? அப்போ உங்கள் ஜாதகத்தில் இந்த குரு அமர்ந்து உங்கள் 7ஆம் இடத்தையே தன்னுடைய நல்ல 9ஆம் பார்வையாக பார்க்குறாரு. இது ஒரு நல்ல காலம். சில எதிர்பார்ப்புகளை நம்ம குறைத்து கொண்டால் நமக்கு திருமணம் கை கூப்பிடும். இங்கே எங்கே திருமணம் வந்து பேலன்ஸ் ஆகிறது இல்லை, ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், எக்ஸ்பெக்டேஷன் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், அந்த வேலையில் இருக்கிறவனை தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், இந்த ஊரில் இருக்கிறவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். சென்னையில் வேலை பண்ணுற பொண்ணு என்ன கேட்குது, பையனும் சென்னையிலே வேலை பண்ணணுங்கிறான். அவன் பெங்களூரில் 2 லட்ச ரூபா சம்பாதிச்சிட்டு இருப்பான். இவங்க இங்கே என்ன எதிர்பார்ப்பாங்க, அங்கே விட்டுட்டு இங்கே வர சொல்லுங்கம்பாங்க. அவங்கவுங்க கேரியர் அவங்கவுங்களுக்கு முக்கியமான விஷயமா இருக்கும். அப்போ இங்கே கொஞ்சம் அந்த எக்ஸ்பெக்டேஷனை நம்ம அங்கே போய் வேலை பண்ணலாமே, கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அவ்வளோதானே. அப்போ அந்த எக்ஸ்பெக்டேஷனை குறைச்சிக்கிட்டா கடகராசிக்கு கண்டிப்பாக திருமணம் கைகூடி வரக்கூடிய காலம், திருமண பாக்கியம் கூடி வரும். தொழில் முடக்கத்துக்கு ஒரு தீர்வு கிடைச்சிடும். இத்தனை நாள் இந்த தொழில் முடங்கி கிடந்ததுன்னு அந்த முடக்கத்தை நிவர்த்திக்கக்கூடியதாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். வெற்றிகள் பல கூடி வரக்கூடிய காலமாக இருக்குது. இல்லத்தரசிகளுக்கும் ஒரு நல்ல ஒரு காலமாக இருக்குது. மாணவர்களுக்கு கல்வி, முக்கியமாக தொழில் கல்வி, பொருளாதாரம் சார்ந்த கல்விகள் எல்லாம் வெற்றி கொடுக்கக்கூடியதாக இந்த குரு பெயர்ச்சி இருக்குது. அரசியல் சார்ந்தவர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கூடி வரக்கூடிய காலமாக, உங்களுடைய கணக்கு என்னவோ அந்த கணக்குப்படியே நடக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடியதாக இந்த குரு பெயர்ச்சி இருக்குது அப்படிங்கிறத நம்ம இங்கே பதிவு செய்கிறோம். கலைத்துறை சிறப்பாக இருக்கும். கடகராசியில் பிறந்து கடகலக்னத்தில் பிறந்தவங்க, கலைத்துறை சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி சிறப்பானதொரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். ஆனால் நீங்கள் கடகராசியில் பிறந்து இன்றைக்கி குரு தசை நடக்குது, கடக லக்னத்தில் பிறந்திருக்கேங்க, நான் கடக ராசி இல்லை, கடக லக்னத்தில் பிறந்திருக்கேன்னா இன்றைக்கி குரு தசை நடக்குதுன்னா அவங்க கொஞ்சம் எதில் கவனமாக இருக்கணும், அம்மாவோட ஆரோக்கியம், வீடு மனை வாசல் சார்ந்த விஷயங்கள் வாங்குறப்ப லீகலி செக் பண்ணிட்டு வாங்கணும். அம்மா ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கண்டிப்பாக கவனித்து செயல்படுதல் மிக மிக முக்கியமான விஷயமா இருக்கும். ஒரு நிலம் வாங்க போகிறீங்கன்னா அந்த எல்லைக்கோடு பிரச்சனைகள் உருவாகி வரலாம். ஸோ அதில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும். மற்றபடி கடகராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி 70% சிறப்பான குரு பெயர்ச்சியாகவே இருக்குது.